எல்லாம் படியில்.
பிள்ளைங்களா, அம்மா வந்து ஏகாதசிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமா கோயிலுக்கு போய் வந்தாச்சு. எப்பயுமே வருஷம் வருஷம் ஏகாதசி அன்னைக்கு எங்கள் பெருமா கோயிலில் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு போடுவாங்க. அம்மா வந்து பெருமா கோயிலுக்கு போயிட்டேன். தீர்த்தம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, துளசிலாம் வாங்கிட்டு, சாமியை கும்பிட்டுட்டு கோயிலில் ஏகாதசி சாப்பாடு வடை பாயசத்தோடு சாப்பிட்டுட்டேன் நான். கோயிலில் நல்லபடியாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஏகாதசி வேண்டின்னு வந்துட்டேன். உங்களுக்கும் வேண்டின்னு வந்துட்டேன். இப்போ பற்றி பார்த்தீங்கன்னா ஏகாதசி சாப்பாடு வந்து அவ்வளோ வந்து நல்லது நம்ம சாப்பிட்றதுக்கு. அதுவும் நம்ம கோயிலே சாப்பிட்றதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அப்படி இல்லைன்னா உங்களால் போக முடியலன்னா பக்கத்தில் வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க வந்து படைப்பாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சோண்டு சாம்பாராவது வாங்கி நான் அப்படி அம்மா செய்வேன். கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு சாம்பார் கொஞ்சம் வாங்கி அதை சாப்பிட்டாலே ஏகாதசி அந்த சாம்பார் கிடைக்க அவ்வளோ இதுவாக இருக்கணும். நீங்கள் அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு போய்ட்டும் இந்த மாதிரி வந்து பெருமாளை பார்த்துட்டு வாங்க. அம்மா பார்த்துட்டு வந்துட்டேன். அம்மா உங்களுக்கும் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். பாய்.